பவுல் வந்து இயேசுவின் நாமத்துல பல பிசாசுகளை துரத்துறாரு. பயங்கர பிசாசெல்லாம் அலக்கழிச்சு வரும்போது பவுல் சொல்லுவாரு, இயேசு நாமத்துல போ, இயேசுவின் நாமத்துல போ அப்படின்னா உடனே அந்த பிசாசு போயிடும், அவங்க ஃப்ரீ ஆயிரும். இதை ரெண்டு பேர் பார்த்துட்டே இருக்கிறான். பார்த்துட்டே இருந்து அவன் கேட்குறான், பவுல்கிட்ட வந்து கேட்குறான், காசு கொடு, நாங்கள் காசு கொடுக்குறோம், இதே கிஃப்ட் எங்களுக்கு கொடு, இதே கிஃப்ட் எங்களுக்கு கொடு, நாங்கள் காசு கொடுக்குறோம், நாங்களும் சொன்னால் அந்த மாதிரி பேயெல்லாம் ஓடலாம். அப்போ இது காசுனால வர்றது கிடையாது, வெளிப்பாட்டுனால வர்றது. அதெல்லாம் எங்களுக்கு புரியல. உடனே இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, கவனிக்கிறாங்க பவுல் என்னதான் பண்றாருன்னு கவனிச்சா, பவுல் எல்லாரையும் பார்த்து ஒரே வார்த்தை தான் சொல்றாரு, இயேசு நாமத்துல ஓ, இயேசு நாமத்துல. பிடிச்சிட்டானுங்க அந்த வார்த்தையை. பிடிச்சிட்டு இவனுங்களும் போய் என்ன பண்றானுங்க, இயேசு நாமத்துல போனா அந்த பிசாசு பேசுது, பவுலையும் அறிவேன் இயேசுவையும் அறிவேன், நீ யாரான்னு சட்டைகிட்டெல்லாம் கிழிச்சு அசிங்கப்படுத்தி விட்டுருச்சு. இப்ப நான் என்ன கேட்குறேன்னா, தம்பி இயேசுவின் நாமத்துல போன்னு சொன்னதில்ல, உன்னை விட இயேசு பெரியவன்ற வெளிப்பாட்டுல இருந்து பேசினால தான் நடந்துச்சு. It is all in the revelation and knowledge. அவர் அறிஞ்சிருக்கிற சத்தியம் தான் அதை செஞ்சதை ஒழிய வார்த்தை மேட்டர் கிடையாதுங்க. யார் வேணா இயேசுவின் நாமத்துல போன்னு சொல்லலாம், ஆனா உண்மையா அறிஞ்சு சொல்றியா? சத்தியம் உனக்கு தெரியுமா? சத்தியத்தை அறிஞ்சா சில இடத்துல பேசாமே பிசாசு ஓடுன்ற. சத்தியத்தை தெரிந்தவர்களை பார்த்தாலே பிசாசு ஓடும், நீங்க வந்தாலே அலறும். வேதம் சொல்லுது, இயேசு தேவாலயத்திற்குள் நுழைந்த உடனே ஒருவனுக்குள்ள இருந்த பிசாசு அலறினது. இயேசு பேசவே இல்லையே. வெளிப்பாடு வந்துருச்சுன்னா பேசாமையே ஜெபிக்காமையே விடுதலை உங்களுக்கு உண்டாகுன்ற வார்த்தை உங்களை விடுதலை ஆக்கும், அற்புதங்களை செய்யும், சம்மட்டியை போல நொறுக்கும், உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அந்த பகுதியில் நீங்க பயப்பட முடியாது. பிசாசு உங்களை கஷ்டப்படுத்த முடியாது, வேதனைப்படுத்த முடியாது. கர்த்தர் தேவ பிள்ளைகள் எல்லாவற்றிலும் விடுதலையா இருக்கணும்னு விரும்புறார். சுயாதீனமா இருக்கணும், அடிமைத்தனத்துல மாட்டாம இருக்கணும், ஃப்ரீயா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறார். அதற்கு கர்த்தர் நம்மை விடுதலையாக்க பயன்படுத்துவதே அவருடைய வார்த்தை. He sends his word. He reveals the truth. சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்தி, சத்தியத்தையும் அறிவீர்கள். சத்தியம் உங்களை என்னாகுமா? நோவிங்லேயே அறிகிறதுலயே ரெண்டு வகை இருக்கு. சத்தியத்தை அறிகிறதுலயே ரெண்டு வகை இருக்கு. மக்கப் பண்றது வேற, புரிஞ்சு படிக்கிறது வேற. இந்த மக்கப் பண்றவனுக்கு ஒரு வார்த்தை மறந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே மறந்துடும். திக்குனான்னு வைங்களேன், முடிஞ்சுச்சு, அதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே. ஆனா புரிஞ்சுட்டு வர்றவனுக்கு வார்த்தை தெரியலனாலும் சப்ஜெக்ட் தெரியும். புரிஞ்சுட்டு இதாங்க கான்செப்ட், தமிழ்லயே தான் அவன் சொல்லிடுவான், அவனுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும். சத்தியத்தை அறியறதுன்றது வசனம் பேசுறது இல்லை, எல்லாருக்குமே தெரியும். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைந்து சொல்லுவேன். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். வசனம்லாம் ஃபிங்கர் டிப்ல இருக்குது. ஆனா அது என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? அது யாருக்குன்னு தெரியுமா? அது உங்க வாழ்க்கையில் அது நடக்கும்னு தெரியுமா? அது என்ன சொல்ல வருதுன்னு புரிஞ்சிருச்சோ நீங்க விடுதலை ஆயிட்டீங்கன்னு. வசனத்தை படியுங்கள் என்று சொல்லவில்லை, வசனத்தை அறியுங்கள்.
Get to know the truth. It is not about memorizing the scripture. நிறைய நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, மனப்பாடம் பண்ணு, வசனத்தை மனப்பாடம் பண்ணு. இந்த வசனம் கூட உனக்கு தெரியாது, உனக்கு வசனம் தெரியும், சத்தியம் தெரியலையே. நிறைய பேருக்கு வசனம் தெரியும், 119 சங்கீதம் கூட சொல்ற ஆள்லாம் இருக்குது. ஆனா என்ன, பிசாசு பயத்துல சுத்துது. நான் சொல்றேன், மனப்பாடம் எவ்வளவு மனப்பாடமா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, எத்தனை வசனத்தை நீங்க எத்தனை தடவை படிச்சிருக்கீங்கன்ற மேட்டர்ல ஒரு தடவை படிச்சாலும் அந்த கருத்து புரிஞ்சிருச்சா அந்த ஏரியால பிசாசு உன்னை தொடவே முடியாது. ரியல் நாலேஜ், எக்ஸ்பீரியன்ஷியல் நாலேஜ், அனுபவிக்கிற அளவுக்கு ஒரு அறிவு, சத்தியத்தை அதாவது நானும் அந்த சத்தியமும் கலந்து விடுகிறோம், நானும் அந்த சத்தியமும் இணைந்து விட்டோம், இது ரெண்டையும் பிரிக்க முடியாது. அந்த லெவலுக்கு வந்துட்டீங்களோ அந்த ஏரியால பிசாசு செயல் இழந்து போகிறான். He cannot touch you in that area.